பகல்காமில் தீவிரவாத தாக்குதலில் ஈடுபட்டவர்களில் ஒருவர் பாகிஸ்தான் முன்னாள் ராணுவ வீரர் என என்ஐஏ விசாரணையில் தகவல். ஜம்மு காஷ்மீரில் நடந்த மூன்று தீவிரவாத தாக்குதலில் முன்னாள் வீரர் ஹாசிம் முசாவுக்கு தொடர்பிருப்பதும் அம்பலம். காவல்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்திற்கு இன்று பதிலளிக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சட்டப்பேரவையில் முக்கிய அறிவிப்புகளை வெளியிடுகிறார். லஞ்சம் பெற்றுக்கொண்டு குற்றம் சாட்டப்பட்டோருக்கு ஆதரவாக செயல்படும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஒட்டுமொத்த விசாரணை அமைப்பின் அடித்தளத்தையே ஆட்டம் காண செய்துள்ளதாக டெல்லி உயர்நீதிமன்றம் கண்டனம். பாவேந்தர் பாரதிதாசன் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள் தமிழ்நாடு முழுவதும் இன்று கொண்டாட்டம். திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சென்னையில் இரண்டாம் கட்ட ஓட்டுநர் இல்லா மெட்ரோ ரயில் திட்ட சோதனை ஓட்டம் வெற்றி. பூவிருந்தவல்லி முதல் போரூர் வரையிலான வழித்தடத்தில் மெட்ரோ ரயிலை இயக்க நடவடிக்கைகள் தீவிரம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் அமைச்சராக பதவியேற்றார் மனோ தங்கராஜ். அமைச்சர் மனோ தங்கராஜுக்கு பால்வளத்துறை ஒதுக்கீடு. நடிகர் அஜித் குமாருக்கு பத்மபூஷன் விருதை வழங்கினார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. கிரிக்கெட் வீரர் அஸ்வின், பிரபல சமையல் கலைஞர் தாமு உள்ளிட்டோருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவிப்பு. தமிழ்நாடு கேரள எல்லையில் அமைந்துள்ள பாலருவி நீர்வீழ்ச்சி இன்று முதல் மூடப்படுகிறது. நீர்வரத்து குறைந்ததால் மறு அறிவிப்பு வரும் வரை சுற்றுலா பயணிகள் செல்ல வேண்டாம் என வனத்துறை அறிவிப்பு. வத்தலக்குண்டு அருகே இருபது ஆண்டுகளுக்கு முன்பு படித்த பள்ளி மாணவர்கள் மீண்டும் சங்கமம். பயிற்றுவித்த ஆசிரியர்களை மேளதாளத்துடன் வரவேற்று உற்சாகம். முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் நன்றி தெரிவிப்பு. சட்டப்பேரவையில் முத்தான ஒன்பது அறிவிப்புகளை வெளியிட்டதற்கு வரவேற்பு. ஐபிஎல் தொடரில் அதிவேகமாக சதம் விளாசிய இந்திய வீரரானார் பதினான்கு வயதையான வைபவ் சூரியவன்ஷி. டி டுவெண்டிகளில் இளம் வயதில் சதம் விளாசிய வீரர் என்ற பெருமையையும் பெற்றார்.
ஐபிஎல் தொடரில் சதம் விளாசிய இளம் ரத்தமான சூரியவன்ஷிக்கு கிரிக்கெட் ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கர் பாராட்டு. மித்தாலி ராஜ், யுவராஜ் சிங், வீரேந்திர சேவாக், ரோஹித் சர்மா உள்ளிட்டோரும் வாழ்த்து. இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு முதல் தொன்னூற்றி நான்கு போட்டிகள் கொண்ட நீண்ட தொடராக மாறவுள்ள ஐபிஎல். ஒவ்வொரு அணியும் இருமுறை விளையாடும் வகையில் தொடரை நடத்த ஏற்பாடு.